சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். இன்னைக்கு நாம முன்னோரின் சாபம் நீக்கக்கூடிய அற்புத பயிற்சிய வாசியோகத்தின் மூலமா பார்க்க போறோம். இந்த வாசியோகம் அப்படிங்கறது என்னன்னா நமக்கு எல்லா நலன்களையும் கொடுக்கக்கூடியது. இன்னைக்கு எந்த ஜோதிடத்தை போனாலும் சொல்றது என்னன்னா, நீங்க குலதெய்வ வழிபாடு செய்யல, முன்னோர் சாபம் இருக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த குலதெய்வ வழிபாடுங்கிறத நம்ம முன்னோர்கள் பௌர்ணமி இன்னைக்கு வழிபடணும் அப்படின்னாங்க. அதே மாதிரி முன்னோரை வழிபடணும்னா அமாவாசை இன்னைக்கு தர்ப்பணம் செய்யணும் அப்படின்னாங்க. அப்ப இதுல இருக்கிற சூட்சுமம் என்னன்னு நமக்கு புரிஞ்சா நல்லது. அதுலயும் வளர்பிறை வியாழன் தேய்பிறை வியாழன்ல சரியா அந்த பயிற்சி ஆரம்பிச்சா அதிக அளவு பலன் உடனே கிடைக்கும். தெய்வம் அப்படிங்கிறது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய குறையெல்லாம் நீக்கும். முன்னோர்கள் நமக்கு தேவையான நல்லதெல்லாம் கொடுப்பாங்க. இது ஒரு சூட்சுமம். அதனால நாம என்ன பண்ணணும்னா அமாவாசையிலிருந்து பௌர்ணமி வரைக்கும் சந்திரநாடி சுத்திங்கிற பயிற்சிய காயத்ரி மந்திரத்துல வரக்கூடிய ஓம் பூ, ஓம் புவ, ஓம் ஸ்வக, ஓம் மக, ஓம் ஜன, ஓம் தப, ஓம் சத்யம் இந்த மந்திரத்தை மனதுல தியானிச்சு ஒவ்வொரு சுவாசமா நாம ஏழு முறை மூச்சு இழுத்து விட்டா நம்ம முன்னோர்கள் நமக்கு தேவையான எல்லாத்தையும் முழுமையாக வழங்குவார்கள். அதனால் அவர்களுடைய சாபமும் நமக்கு நீங்கும். இப்ப அந்த பயிற்சி செய்முறைய பார்ப்போம். நாளைக்கு வளர்பிறை வியாழன். அந்த நாளைக்கு நீங்க கண்டிப்பா இந்த பயிற்சியை தொடர்ந்தீங்கன்னா உங்களுடைய முன்னோர் சாபம் முழுமையாக நீங்கும். முன்னோரின் ஆசியும் பரிபூரணமாக கிடைக்கும். இத பொதுவா நீங்க அமாவாசையிலிருந்து தொடங்கி இருக்கணும். இப்ப இந்த காணொலியை நான் இன்னைக்கு தான் வெளியிடுறேன். ஏற்கனவே இது சம்பந்தமா நிறைய காணொலி போட்டேன். இருந்தாலும் மீண்டும் இப்ப ஒரு புதிய பொலிவுடன் இந்த காணொலியை நான் வெளியிடுறேன். நாளைக்கு வளர்பிறை வியாழன். அதனால நீங்க என்ன பண்ணணும், இந்த வளர்பிறை வியாழன், அதாவது அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய வியாழன், இந்த நாட்கள்ல அமாவாசையிலிருந்து பௌர்ணமி வரைக்கும் தொடர்ந்து பதினைந்து நாள் நீங்க இந்த பயிற்சியை செய்யணும். இப்ப பயிற்சி செய்முறையை பார்ப்போம். முதல்ல ஆதி முத்ரா, இது மாதிரி உட்காந்துக்கிறோம். சந்திர நாடி சுத்தி வலது மூக்க மூடிக்கிறோம். ஓம்னு நினைச்சு மூச்சை உள்ள எடுத்துக்கிறோம். பூன்னு நினைச்சு வெளியில விடுறோம். ஓம்னு உள்ள இழுக்கிறோம். புவ அப்படின்னு நினைச்சு வெளியே விடுறோம். ஓம்னு உள்ள இழுக்கிறோம்.
ஸ்வஹ அப்படின்னு நினைச்சு வெளியே விடுறோம். ஓம்னு உள்ள இழுக்கிறோம். மக அப்படின்னு நினைச்சு வெளியே விடுறோம். ஓம்னு உள்ள இழுக்கிறோம். ஜன நினைச்சு வெளியில விடுறோம். ஓம்னு உள்ள இழுக்கிறோம். தப அப்படின்னு நினைச்சு வெளியே விடுறோம். ஓம்னு உள்ள இழுக்கிறோம். சத்யம் அப்படின்னு நினைச்சு வெளியே விடுறோம். இது மாதிரி இந்த மந்திர உச்சாடனத்தோட மனதுல தியானிச்சு சந்திரநாடி சுத்தி பயிற்சியை ஏழு முறை செஞ்சதுக்கு அப்புறம் மேரு தண்ட முத்ரால அப்படியே கண்ணை மூடி உட்கார்ந்து உங்களுக்கு தேவையானதெல்லாம் உங்க முன்னோர்கிட்ட கேட்கணும். நாளைக்கு வளர்பிறை வியாழன், நாளைக்கு இந்த பயிற்சியை தொடங்கினீங்கன்னா முழுமையான பலன் கிடைக்கும். இதே போல் ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து நான் கூறும் பயிற்சிகளை எல்லாம் செய்து உங்கள் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியம் ஆகியவற்றை பாதுகாத்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். நமது பயிற்சி மையத்தின் சார்பாக நீங்கள் விரும்பும் நேரத்தில் தனிப்பட்ட முறையில் ஆன்லைனில் பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மேலும் சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மேலும் நமது மையத்தில் மூன்று நாள் தங்கி பயிற்சி செய்யும் வாய்ப்பும் உள்ளது. மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான nine seven eight nine eight eight nine six eight zero இந்த எண்ணில் தொடர்பு கொள்ளவும். சந்தோஷம். நாளை மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் சந்திப்போம்.